அரசியல் என்பதே ஒரு கனமான செய்தி. அரசியலும் ஊடகமும் என்று தலைப்பு இல்லை, அரசியலும் செய்தியாளர்களும் என்று தலைப்பு இல்லை, அரசியலும் செய்தியும் என்று தலைப்பு இருக்கிறது. ஊடகம் பல்வேறு தளங்களில் இயங்குகிறது, பல்வேறு முனைகளில் இயங்குகிறது, 360 டிகிரியிலும் இயங்குகிறது, கண்காணிக்கிறது, புலனாய்வு செய்கிறது, செய்திகளை திரட்டுகிறது, அவற்றை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற மகத்தான பணிகளை ஆற்றுகிறது. கருத்துருவாக்கம் செய்வதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு செய்தியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் புரிந்து கொள்வார்கள். செய்தி என்பது அன்றாடம் நாம் வாழ்வில் காண்கிற பல்வேறு நிகழ்வுகள்தான். அந்த நிகழ்வுகளை எவ்வாறு நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம், நம்முடைய கவனம் எது எவற்றில் குவிகிறது என்பதை பொறுத்தது. எல்லோரும் எல்லாவற்றையும் கவனிப்பதில்லை, எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் ஈடுபாடு இருப்பதில்லை, எல்லோரும் எல்லாவற்றாலும் ஈர்க்கப்படுவதில்லை. நான் அடிக்கடி மேடைகளில் சொல்லுவேன், சென்னையில் ஏராளமான சுவரொட்டிகள் உண்டு, திரைப்படங்கள் தொடர்பான சுவரொட்டிகள், வால் போஸ்டர்ஸ், அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான வால் போஸ்டர்ஸ் சுவரொட்டிகள் உண்டு, விளையாட்டு தொடர்பான நிகழ்ச்சிகள் குறித்த சுவரொட்டிகள் உண்டு, குடும்ப நிகழ்ச்சிகள் தொடர்பான சுவரொட்டிகள் உண்டு, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான விளம்பரங்கள் குறித்த சுவரொட்டிகள் உண்டு. இப்படி எண்ணற்ற பல சுவரொட்டிகள் ஆங்காங்கே ஒட்டப்படும். இவை அனைத்தும் நம் கண்களில் படும். ஆனால் நமக்கு எதிலே ஈடுபாடு இருக்கிறதோ அதுதான் மனதில் பதியும். எதிலே நமக்கு கமிட்மெண்ட் ஈடுபாடு இருக்கிறதோ அதுதான் நம் கவனத்தை ஈர்க்கும், அதுதான் நம்முடைய மனதில் பதியும், அதுதான் நமக்கு செய்தியாகவும் தெரியும். எனக்கு எவ்வளவு சினிமா சுவரொட்டி இருந்தாலும் அது என்னை ஈர்க்காது. அரசியல் தொடர்பான சுவரொட்டியை பார்த்தா யார் எங்கே என்ன எந்த நிகழ்ச்சி தெரியும். பேப்பர் எடுக்கிறோம், பேப்பரை புரட்டுறோம், 18 பக்கம் 16 பக்கம் அல்லது 8 பக்கம் செய்தி, 10 பக்கம் செய்தி இருந்தாலும் அதில் தலைப்புச் செய்திகளை பார்க்குறோம், அரசியல் தொடர்பான செய்திகளை பார்க்குறோம், மூடி வச்சிடுறோம். அதில் ஏராளமான செய்திகள் இருக்குது. கடைசி பக்கத்தில் விளையாட்டு தொடர்பான செய்திகள் நிறைய இருக்கும். விளையாட்டுகள் அப்படின்னே தனியாக இருக்கும், வணிகம் அப்படின்னு தனியாக இருக்கும், விளம்பர பகுதின்னு தனியாக 2 பக்கம் 3 பக்கம் இருக்கும்.
விளம்பரத்தில் கூட நம்ம என்ன, நமக்கு என்ன தேவையோ அதை தான் தேடுவோம். வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கோம்னா வேலை வாய்ப்பு தொடர்பான விளம்பரம் இருந்தால் பார்ப்போம், மற்றதை பார்க்க மாட்டோம். வாடகைக்கு வீடு தேடுறோம்னா வீட்டு சம்பந்தமான விளம்பரம் இருந்தால் அதை பார்ப்போம், இல்லைன்னா மற்றதை பார்க்க மாட்டோம். இது வந்து ஹியூமன் நேச்சர். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடியதாக, எல்லோர் மீதும் தாக்கம் செலுத்தக்கூடியவையாக இருக்கக்கூடிய ஒரு தளம் அரசியல். நாம்